தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின், ஒவ்வொரு வீட்டுக்கும் திமுக செல்ல வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும் திமுக அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் எந்தெந்த வகையில் பயனடைந்திருக்கின்றன என்று அவர்கள் எடுத்துச் சொல்லி திண்ணை பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதுபோல வரக்கூடிய மக்களவைத் தேர்தலிலே நாம் பெறுகிற வாக்குகள் அபரிமிதமாக இருக்க வேண்டும், அதாவது வெற்றிங்கிறது சாதாரண வெற்றியாக இருக்கக்கூடாது என்று ஐம்பதிலிருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை திமுக கூட்டணி பெற வேண்டும் என்பதுதான் ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களுக்கு நிர்ணயித்திருக்கிற இலக்கு. இதே நேரம் கடந்த வாரம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் திமுக சார்பில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டங்களை பற்றி குறிப்பிட்ட ஸ்டாலின் ரொம்ப சிறப்பாக அந்த கூட்டங்களை நடத்தியிருக்கிறீர்கள் என்று பாராட்டு தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு மக்களவை தொகுதியிலும் ஒரே மாதிரியான மேடை அமைப்பு, அதுக்கு அதுக்கான ஒரு பொதுவான பெயர், இந்த வகையில் ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த கூட்டம் சிறப்பாக நடந்திருக்கிறது என்று பாராட்டிய முதலமைச்சர் அதிலே ஒரு முக்கியமான குறைபாட்டையும் கண்டுபிடித்து அமைச்சர்களை எச்சரித்திருக்கிறார். என்ன குறைபாடு? இவ்வளவு நல்லா பண்ணியிருக்கீங்க, எல்இடி திரை மூலம் அந்த ஒளிபரப்பு செய்த விதத்தையும், அதாவது அடர்த்தி மிக்க அந்த கூட்டத்தின் போட்டோக்களையும் நான் பார்த்து ரசித்தேன் என்றெல்லாம் சொன்ன முதல்வர், ஆனால் எதை குறிப்பிட்டு ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கிறார் என்றால், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே அமைச்சர்களில் பல பேர் திமுக அரசின் நலத்திட்டங்களை எடுத்து சொன்னார்களே தவிர பிரதமர் மோடியை நேரடியாக கடுமையாக எதிர்க்கவில்லை, கண்டிக்கவில்லை. ஒரு அந்த டேக்ஸான் அப்படிம்பாங்களே அது மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் மோடியை பந்தாடவில்லை. பிரதமர் மோடியை தாக்குவதில் ஏதோ ஒரு நீக்குப்போக்கோடு தான் அமைச்சர்கள் பலரும் பேசியிருக்கிறார்கள் என்ற ரிப்போர்ட் முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வைத்துக்கொண்டுதான் இன்றைக்கு அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கூட்டம் எல்லாம் நல்லா இருக்கு ஆனால் என்று சொல்லிவிட்டு இந்த விஷயத்தை எந்தெந்த அமைச்சர்கள் மோடியை பற்றி கடுமையாக தாக்கவில்லையோ அந்தந்த அமைச்சர்களை அழைத்து இது பற்றி கூறியிருக்கிறார். இனி அடுத்தடுத்த பிரச்சார கூட்டங்களில் மோடியை கடுமையாக அட்டாக் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த பிறகு, அதாவது காணொலியில் நடந்து முடிந்த இந்த கூட்டம் முடிந்த பிறகு சம்பந்தப்பட்ட அந்த கணிசமான அமைச்சர்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் சென்றிருக்கிற எச்சரிக்கை. இது ஒரு பக்கம். ஏன் முதலமைச்சர் வந்து இதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறாருன்னா, அதாவது திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஒவ்வொரு மாநிலத்திலும் வெளி மாநிலங்களிலே இந்தியா கூட்டணி ஒற்றுமைக்காக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் சிலரே மோடியை அட்டாக் செய்வதில் யோசிக்கிறார்கள், நிதானம் காட்டுகிறார்கள் என்பதுதான் ஸ்டாலினுடைய ஒரு கவலையாக இருக்கு இருந்திருக்கிறது. அதை சம்பந்தப்பட்ட அமைச்சர்களிடமும் எச்சரிக்கையாக தெரிவித்து விட்டார். இந்தியா கூட்டணி என்று சொல்லும்போது சமீப நாட்களாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாக வெளிவரும் தகவல்கள் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகவே இருக்கின்றன. அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜெயராம் ரமேஷ் அவர் பேசும்போது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த ரெண்டு மாநிலங்களிலும் சமாஜ்வாதி கட்சியோடு காங்கிரசுக்கு டீல் ஏற்பட்டுவிட்டது. அதே போல டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட இந்த ஆம் ஆத்மி செல்வாக்கு பெற்ற மாநிலங்களிலும் ஆம் ஆத்மியோடு அந்த சீட் ஷேரிங் இறுதி கட்டத்தில் இருக்கிறது. அதே போல மேற்கு வங்காளத்தில், அதாவது முதன்முறையாக இந்தியா கூட்டணியில் ஒரு அதிர்வை ஏற்படுத்திய மேற்கு வங்காளத்தில் மீண்டும் மம்தா பானர்ஜியோடு பேச ஆரம்பித்து விட்டோம். அந்த சீட் ஷேரிங் பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் இறுதி கட்டத்தை எட்டவில்லை என்றாலும் மேற்கு வங்காளத்திலும் ஜம்மு காஷ்மீரிலும் காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சியோடும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோடும் பேசிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு தகவலை ஜெய்ராம் ரமேஷ் வெளியிட்டிருக்கிறார். இது பற்றி திமுக வட்டாரத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால், திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தமிழ்நாடு தாண்டி, அதாவது வட இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா அந்த இந்தியா கூட்டணி வலிமை பெற வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வி பி சிங் அவர்களுடைய சிலை திறப்பு விழாவுக்காக சென்னை வந்திருந்த அகிலேஷ் யாதவிடம் அப்போது ஸ்டாலின் தனிப்பட்ட முறையிலே, உங்களுடைய மாநிலத்தில் தான் எண்பது தொகுதிகள் இருக்கின்றன, இந்தியாவில் ஆட்சி மாற வேண்டும் என்றால் உங்கள் மாநிலத்திலிருந்து தான் அதற்கான உறுதியான நடவடிக்கைகள் தொடங்க வேண்டும், அதனால காங்கிரஸ் கட்சியோடு கொஞ்சம் அனுசரித்து போங்க என்று அப்போதே அகிலேஷ் யாதவிடம் கடந்த நவம்பர் மாதமே தனிப்பட்ட முறையில் வேண்டுகோள் வைத்தார் ஸ்டாலின். அது மட்டுமல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியிலையும் ஹரியானாவிலையும் பஞ்சாப்லையும் காங்கிரஸோடு முரண்டு பிடித்து கொண்டிருந்த போது, அதாவது டி ஆர் பாலு அவர்கள் மூலமாக அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் தொடர்பு கொண்ட ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஒரு ஆஃபர் கொடுத்திருக்கிறார். என்னன்னா, நீங்கள் விரும்பினால், அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் விரும்பினால் தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணியில் கூட உங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்க நாங்கள் பரிசீலனை செய்கிறோம், அந்த அளவுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதனால நீங்கள் செல்வாக்காக இருக்கிற அந்த அந்த மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியை ஒதுக்கி விடாதீர்கள், காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து போராடினால்தான் நாம் பாஜகவை விரட்ட முடியும் என்று டி ஆர் பாலு மூலமாக அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, ஷேக் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா என்று ஒவ்வொருவரிடமும் தனிப்பட்ட முறையில் டி ஆர் பாலு வழியாக ஸ்டாலின் பேசியிருக்கிறார். சில நேரங்களில் டி ஆர் பாலுவிடமிருந்து போனை வாங்கி தானே கூட பேசியிருக்கிறார். இந்த அளவுக்கு பிற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி வலிமை பெற வேண்டும், பாஜகவை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று ஸ்டாலின் செயலாற்றிக் கொண்டிருக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய அவரது அமைச்சர்களில் சிலரே மோடியை கடுமையாக தாக்குவதிலிருந்து ஒரு எஸ்கேப்பாக பார்க்கிறார்கள் என்ற தகவல் தான் அவருக்கு கவலையை கொஞ்சம் கொடுத்தாலும் அதைவிட கோபத்தையும் கொடுத்திருக்கிறது. அதனால்தான் அமைச்சர்களுக்கு அந்த எச்சரிக்கை பறந்திருக்கிறது என்கிறார்கள் திமுக தரப்பிலே. இன்னொரு பக்கம் நேற்று சட்டமன்ற கூட்டம் நிறைவு பெற்றதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூன்று எம்எல்ஏக்கள் திடீரென பசுமை வழிச்சாலை பகுதிக்கு சென்று அமைச்சர்கள் குடியிருப்பு சென்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததாக ஒரு தகவல் தீயாக இன்று காலை பரவ ஆரம்பித்தது. இதுக்கு ஏன் இந்த தகவல் பரவுதுன்னா, சட்டமன்றத்திலே சில நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களும் சந்தித்து சிரித்து உரையாடி கொண்டிருந்தார்கள். அடுத்ததாக சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற விவகாரத்தை கவன ஈர்ப்பாக கொண்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதற்கு முதல்வரின் பதில் அதிருப்தி அளிப்பதாக சொல்லி வெளிநடப்பு செய்தது. இந்த காட்சிகளை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் பசுமை வழிச்சாலை அங்கே சென்றபோது அவர்கள் எடப்பாடியை சந்திக்கத்தான் சென்றிருக்கிறார்கள் என்று தகவல்கள் பரவின. ஆனால் உண்மை அதுவல்ல, அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க செல்லவில்லை. நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததும் மாலை உதயநிதி ஏற்பாடு செய்திருந்த அந்த நன்றி தெரிவிக்கும் விழாவுக்கு செல்வதற்காக அமைச்சர்கள் வேக வேகமாக சட்டமன்ற வளாகத்திலிருந்து புறப்பட்டு தங்கள் வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். அதனால் பொதுவாக சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததும், அதாவது கட்சி பேதம் பார்க்காமல் எம்எல்ஏக்கள் எல்லாம் அமைச்சர்களிடம் சென்று எங்கள் தொகுதிக்கு இந்த கோரிக்கை இருக்குது, இதை செஞ்சு கொடுத்துருங்க, எங்கள் தொகுதிக்கு இந்த கோரிக்கை இருக்குது, இதை எப்போ பண்ணி கொடுப்ப இது பண்ணுவீங்க என்று ஒரு நினைவூட்டல் செய்துவிட்டு வருவார்கள். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் அமைச்சர்களை தேடியிருக்கிறார்கள். அமைச்சர்கள் அவசர அவசரமாக வீடுகளுக்கு புறப்பட்டு சென்று விட்டதால் இன்னைக்கு விட்டால் இனிமேல் அமைச்சர்களை பிடிக்க முடியாது, ஏன்னா அடுத்தடுத்து தேர்தல் பிரச்சாரம் அந்த பணி இந்த பணி இதாகிடுவாங்க, அதனால வாங்க நம்ம அவங்க வீட்டுக்கே போயிடுவோம்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்களின் வீட்டுக்கும் கீதா ஜீவன் அவர்களின் வீட்டுக்கும் இந்த மூன்று பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்களும் தங்கள் கோரிக்கைகளுக்காக சென்றிருக்கிறார்கள். கீதா ஜீவன் அவர்களுடைய இல்லம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்துக்கு அருகே இருப்பதால் மூன்று கார்களும் பாமக எம்எல்ஏக்களோட மூன்று கார்களும் போனதை அடுத்து இவர்கள் எடப்பாடியை சந்திக்கத்தான் போகிறார்கள் என்று செய்திகளுக்கு ரெக்கை முளைத்து விட்டன. இத்தேர்தல் நேரமாக இருப்பதால் யார் யாரை சந்தித்தாலும் யார் யாரை சந்திக்க முயற்சி செய்தாலும் அது வந்து வெவ்வேறு விதமான பரபரப்புகளுக்கு வித்திட்டு விடுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பாமக எம்எல்ஏக்கள் சந்திக்கவில்லை என்பதுதான் உண்மை. அதே நேரம் பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அந்த கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கு பாஜகவோடு கூட்டணி போவதில் விருப்பம் இல்லை என்பதுதான் அந்த கட்சியின் நிர்வாகிகளுடைய கருத்தாக இருக்கிறது. அதே நேரம் தனது மகன் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சர் ஆக வேண்டும் என்பதிலும் டாக்டர் ராமதாஸ் தெளிவாக இருக்கிறார். இந்த நிலையில் பாமகவுடைய அந்த கூட்டணி யாரோடு என்ற கேள்விக்கு இன்னமும் முழுமையான விடை கிடைக்கவில்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க செல்லவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.